கன்னிராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பழைய கணக்குகளை தட்டிவிடும் சனி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய கணக்குகளை தட்டிவிடும் சனி அப்படின்னாலே நம்ம மைண்டில் ஓட ஆரம்பிச்சிடணும். ஓ, அப்போ அந்த ராசியில் இருக்காருன்னா நமக்கு எப்படி இருக்கும், பழைய கணக்குகள்லாம் என்னென்னங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், என்னென்ன ஓடின்னு இருக்கு நம்ம மனசில் அப்படிங்கிறது. அது அப்படியே நீங்கள் அதை பார்த்து அவங்க அவங்க அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனைங்க வந்தது, அதனால தான் இது வந்து சரியாக இல்லாமல் போச்சு, இப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வேலை அப்படின்னு வேலைன்னு வரும், பழைய பிழை வெளியே வரும். நீங்கள் தப்பே செஞ்சிருந்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி, ஏதாவது ஒன்று தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் ரொம்ப. அதாவது ஒரு சில நேரத்தில் கன்னியாராசிக்காரர்கள், அதாவது ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, உத்தர நட்சத்திரம் கன்னிராசி, அதே போல் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி அப்படின்னு உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிருவாங்க. ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விழறதா இப்படி விழறதான்னு தெரியாமல் அப்படியே அவங்க வாட்டுக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இப்படியா இப்படியா இப்படியா, ஆனால் சமாளிக்கக்கூடிய ஒரு will power அவங்களுக்கு உண்டு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும், சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயத்துல நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு.
நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாஷ் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். ஒரு நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மதிக்க ம மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது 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 செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா கன்னிராசி நேயர்களே எப்படி இருக்கு? அதாவது முதல்ல எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு வரி சொல்லிட்டு வரேன், பார்த்துட்டே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சிம்மம்னு ஒரு பலன் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி கன்னி ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பழைய கணக்குகளை தட்டிவிடும் சனி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய கணக்குகளை தட்டிவிடும் சனி அப்படின்னாலே நம்ம மைண்டில் ஓட ஆரம்பிச்சிடணும். ஓ, அப்போ அந்த ராசியில் இருக்காருன்னா நமக்கு எப்படி இருக்கும், பழைய கணக்குகள்லாம் என்னென்னங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், என்னென்ன ஓடின்னு இருக்கு நம்ம மனசில் அப்படிங்கிறது. அது அப்படியே நீங்கள் அதை பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் வேலை விஷயம் எடுத்துப்போமே. வேலை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக அமையும். வேலை வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வேலை பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை மாறி இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனால் இதில் வந்து என்னென்ன வேலை வேலை பிழை வெளியே வரும். அதாவது நீங்கள் வேலையில் நீங்கள் என்னதான் நீங்கள் கரெக்டாக வேலை பார்த்துன்னு வந்தால் கூட நீங்கள் அதில் ஏதாவது தவறு செஞ்சு இருந்தால் நீங்கள் வேலையை விட்டு நின்னா கூட நீ தான் இதை செஞ்ச, நீ தான் இதை பண்ணின, உன்னால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிற அளவுக்குலாம் திரும்ப திரும்ப கொண்டு வருவாங்க. இந்த பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இந்த வேலையிலேருந்து அந்த பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அந்த அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, வேலையை வேலையை விட்டு வெளியே வந்திருப்பீங்க. ஆனால் இப்போவும் உங்களை பற்றி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனைங்க வந்தது, அதனால தான் இது வந்து சரியாக இல்லாமல் போச்சு, இப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வேலை அப்படின்னு வேலைன்னு வரும், பழைய பிழை வெளியே வரும். நீங்கள் தப்பே செஞ்சிருந்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி ஏதாவது ஒன்று தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே அன்பு அதிகமாக இருக்கும். நல்ல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகமாகவும் புரிதல் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். சொந்த தொழில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் செய்ய செய்பவர்களுக்கு, கூட்டு சேர்ந்து செய்பவர்களுக்கெல்லாம் சொந்த தொழில் ஓரளவுக்கு நல்ல திருப்திகரமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காதலில் துரோகத்தை சந்திக்கலாம். நான் சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு துரோகத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்டது சில பேருக்கு இந்த லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக விவாகரத்து சில பேர் பதியக்கூடிய சூழ்நிலைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் வரும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து அப்படின்னு எடுத்துக்கும் போது அதன் மீது வழக்குகள் வரலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப அதாவது ஒரு சில நேரத்தில் கன்னியாராசிக்காரர்கள், அதாவது ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, உத்தர நட்சத்திரம் கன்னிராசி, அதே போல் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி அப்படின்னு இருக்கு. இந்த உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிருவாங்க. ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விழறதா இப்படி விழறதான்னு தெரியாமல் அப்படியே அவங்க வாட்டுக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இப்படியா இப்படியா இப்படியா, ஆனால் சமாளிக்கக்கூடிய ஒரு will power அவங்களுக்கு உண்டு. எதையும் பார்த்துடலாம், எதையும் நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியம், ஒரு ஒரு சின்சியாரிட்டி அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி கேட்கவே வேண்டாம். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலத்துக்கு ரெண்டு பக்கெட் அடினா இவங்களுக்கு நாலு பக்கெட்டும் அடி தான். எந்த பக்கமும் தலையெடுக்க முடியாது. என்ன கன்னிராசி அப்படின்னு சொன்னால் எல்லா கன்னிராசிக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில மாதிரியான மாறுதல் அப்படிங்கிறது வரும். ஆனால் இவங்களுக்கு அதிகமாக ப்ராப்ளம் வர்றது அப்படின்னு சொன்னால், அதிகமாக சில பேருக்கு ப்ராப்ளம் வர்றது அப்படின்னு சொன்னால் வயிறு சம்மந்தமான ப்ராப்ளம் வரும். வயிறு சம்மந்தமான ப்ராப்ளமு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைஜஷன் ப்ராப்ளம், வாயு கோளாறுலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நிறையா இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடான தலைவலி அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படபடப்பு அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம செஞ்சிருக்கிற வேலை என்னமோ கரெக்டாக தான் நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் நம் நம்மள அறியாமல் சில நேரத்தில் வரக்கூடிய டென்ஷன் இது எல்லாமே இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் படிப்பு சம்பந்தமான மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் சரியாக இருக்கும். அதே போல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் சரியான சூழ்நிலையில வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் உங்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பெண்கள் இந்த கன்னிராசி பொறுத்த வேலையில கவனமாக இருங்க. உங்களோட உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருங்க. என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும், பெண்கள் ரொம்ப மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்டது, கடன் கொஞ்சம் இரட்டிப்பாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, வேலையில் ஒரு சைடு பிரச்சனையாக இருக்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்ச வேலையும் தக்க வச்சுக்க முடிய மாட்டேங்குது. சில நேரத்தில் வேலை சில பேருக்கு வே கன்னிராசி பொறுத்தளவு சில பேருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவங்க வந்து வேலையை விட்டு வேலை மாறிட்டு வேலை என்னடா நமக்கு ஏதாவது கிடைச்சிருமா அப்படின்னு ஏன் ஆறு மாதம் எட்டு மாதம்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்கங்க. ஒரு வருஷம்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்கங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சனி வக்கரகதி கேட்கவே வேண்டாம். நிலம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ கவனமாக கையாளுங்க. சொந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். பரிகாரம் பண்ணுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் உங்களுக்கு என்னைக்காவது உங்களுக்கு டைம் கிடைக்கிறது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உத்தமர் கோவில்னு கேளுங்க, எங்கே இருக்குன்னு கேட்டு விசாரிங்க. உத்தமர் கோவில்னு இருக்குது. அந்த உத்தமர் கோவிலில் சனி பகவான்னு ஒன்று இருக்கார். அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். முடிஞ்சால் ஆதி திருவரங்கம் போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம், கிரிவல பாதை கிரிவலம் போயிட்டு வர்றது, சித்தர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்கும். ரொம்ப உங்களை ஏமாற்றுவாங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க. நிறைய உங்களை ஏமாற்றுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்களை ஏமாற்றுவாங்க. பண விஷயத்தில் ஏமாற்றுவாங்க. அதாவது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை தர மாதிரியே பேசுவாங்க. இதோ நாளைக்கு இதோ இப்போ நீ இப்போ நீ இப்போ சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் என்டர் ஆகிட்டேன்னா நாலு நாலு பத்துக்கெல்லாம் உனக்கு எல்லாம் உன் கையில் கொடுத்துட்றேன்னுவான். எந்த நாலு பத்துன்னு சொல்ல மாட்டான், நாளைக்கா நாளான்னைக்காலாம் சொல்ல மாட்டான். ஆனால் அந்த நாலு பத்து இவனை நம்பி நம்ம இதாகிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இவனை நம்பினத்துக்கு நம்பாமே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில நேரத்தில் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு நம்ம அதாவது நம்மளை நம்ப வைக்கிற மாதிரியான விஷயங்கள் யாருமே முடியாதுங்க. கன்னி ராசிக்காரங்களை எப்படி நம்ப வைக்கணுமோ அந்த மாதிரி நம்ப வச்சு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதில் நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம் அவ்வளோதான், நம்மளை நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் கன்னிராசி பொறுத்தளவுக்கு இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க. ரெண்டாவது, வேலையெல்லாம் உங்களுக்கு நல்ல மற்ற விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாக போயின்னு இருக்கு இல்லையா, யாரையும் நம்பாதீங்க. முக்கியமாக வெளிநாடு யோகங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் வரும், யாரையும் நம்ப வேண்டாம், ரொம்ப நம்பிக்கை வேண்டாம். அதுவும் மூணாவது மனுஷன், நான் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், பணம் கொடு நான் உனக்கு வேலை வாங்கி தரேன், பணம் கொடு நான் உனக்கு வேறு ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் வேண்டாம். சார் நீ இருக்கிற இடத்துல இரு, நான் இருக்கிற இடத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு நல்லது. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள் சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம், ஒரு எண்பது பர்சன்டேஜ் எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்துப்போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜ சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.